கலையுலகில் புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர், கலையுலகில் புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர், திமுகவும் எம்.ஜி.ஆர். கலையுலகில் புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர், உலகம் போற்ற மறுபிறவி எடுத்து வந்தாரு. அண்ணா உள்ள மகிழும் வகையில் நல்ல தம்பியானார். கலையுலகில் புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர் எம்.ஜி.ஆர். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கொண்ட கலைஞர் திருப்பவராம். அடுத்தவரை மகிழ்ச்சியோடு ஆதரிப்பவராம். தன்னை அல்லும் பகலும் நாட்டுக்காக அர்ப்பணித்தவராம். கலையுலகில் புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர் எம்.ஜி.ஆர். ஏழைகளின் தோழனாக வாழ்வதை பாரு, வாழ்வில் எதையும் தாங்கும் இதயம் கொண்டு உழைப்பதை பாரு. நாளும் தெரிந்த வகையில் உயர்ந்த எம்.ஜி.ஆர் என்று நாடு மதிக்கும் மக்கள் திலகமாகிவிட்டாரு. கலையுலகில் புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர் எம்.ஜி.ஆர். கொல்ல வரும் புலியை கூட ஆதரிப்பாரு, அதை கொடியதென்று பகைத்துக் கொள்ள துணிய மாட்டாரு. நல்லதற்கு அள்ளி தர தயங்க மாட்டாரு, பொது நலனுக்காக சேவை செய்து உயர்ந்து விட்டாரு. திருக்குறள் போல் எம்ஜிஆரின் புகழ் இருக்கும், அவர் செய்த உதவி இமயம் போல உயர்ந்து நிற்கும். திருக்குறள் போல் எம்ஜிஆரின் புகழ் இருக்கும், அவர் செய்த உதவி இமயம் போல உயர்ந்து நிற்கும். தர்மம் நீதி நேர்மை அதற்கு துணை இருக்கும். மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும். தர்மம் நீதி நேர்மை அதற்கு துணை இருக்கும். மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும். மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும். மனித சரித்திரத்தில் எம்ஜிஆரின் பெயர் நிலைக்கும்.
தமிழக ஆளுநர் திரு எஸ் எல் குரானா அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார். முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு நீலம் சஞ்சீவி ரெட்டி அவர்கள், கேரள ஆளுநர் திரு ப ராமச்சந்திரன் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த வருகிறார். மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு பி வி நரசிம்மராவ் அவர்கள்.
முப்படைத் தலைவர்கள் இறுதி மரியாதையில் சோக கீதம் இசைக்கிறார்கள். அமைச்சர்கள் மௌனமே உருவாக கவலை தோய்ந்த முகத்தோடு சுற்றிலும் நின்று கொண்டிருக்கின்றார்கள். பொன்மனச் செம்மல் என்றும் புரட்சி தலைவர் என்றும் புரட்சி நடிகர் என்றும் மக்கள் எல்லாம் போற்றிய அந்த பொன்மனச் செம்மலின் உடல் சந்தனப்பெட்டியிலே கண்ணழறப் போகின்ற நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
மறைந்த முதல்வர் அவர்களுக்கு தலைவர்களும் பிரமுகர்களும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியது கிட்டத்தட்ட இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது. ஆகவே சுற்றி உள்ள பிரமுகர்கள் அனைவரும் சிறிது அகன்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அமரர் எம்ஜிஆர் அவர்களுடைய பொன்னுடல் மீது மலர்களும் கொடிகளும் வைக்கப்பட்டு அந்த அழகிய பேழையில் மூடப்பட்டு சமாதியில் வைக்கப்பட இருக்கிறது. காவல்துறையினரும் மற்ற அலுவலர்களும் இப்பொழுது சமாதியின் அருகே உள்ளவர்களை அகன்று செல்லுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறப்பு சதுக்கத்தின் தென்பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் உள்ள மக்கள் தலைவரின் முகத்தை காண வேண்டும் என்கின்ற ஆவலில் மிகவும் கட்டுக்கு அடங்காத ஒரு எழுச்சியோடு இருக்கிறார்கள்.
பொன்மனச் செம்மலின் பூத உடல், அவர் சந்தன நிற உடல் இப்பொழுது சந்தன பேழையிலே வைக்கப்படுகின்றது. சந்தன நிறம் அந்த தங்க மகனை சந்தன பேழையிலே உறங்க வைக்கப் போகிறார்கள். அடக்கம் செய்யப்படும் இடத்தை சுற்றி பிரமுகர்கள் அனைவரும் கூடியிருக்கின்றனர். ஆளுநர், மத்திய அமைச்சர்கள், மற்ற மாநில முதலமைச்சர்கள், மத்திய இணையமைச்சர்கள், தமிழக அமைச்சர்கள் அனைவரும் அடக்கம் நடைபெறும் இடத்தை சுற்றி கூடி நின்றிருக்கிறார்கள்.
சந்தனப்பேழையிலே பொன்மனச்செம்மலின் பூத உடல் வைக்கப்பட்டு விட்டது. அதிலே வாசமிகு புகழோடு வாழ்ந்த அந்த மாமனிதரின் உடலைச் சுற்றி வாசமிகு மலர்கள் தூவப்பட்டுள்ளன. சந்தனப் பொடிகளும் உப்பும் இன்னும் சில பொருள்களும் அவைகளுடைய இடப்பட்டுள்ளன. மலர் வைக்கப்பட்டிருந்த மலர் வளையங்களை அதிகாரிகள் அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். சந்தனப்பேழையின் முகப்பை மூடி நல்லடக்கம் செய்வதற்கான ஆயத்தங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இராணுவ வாத்திய குழுவினர் தங்கள் சோக இசையை தொடர்ந்து இசைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழ்நாட்டில் வாழ்கிற பல லட்சம் ஏழை எளியவர்களை கைதூக்கிவிட்ட பொன்மனச் செம்மலின் புகழுடம்பை இப்பொழுது கல்லறைக்கு காணிக்கையாக்கப் போகிறார்கள். இதோ காவல்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் அவரோடு இறுதி வரை உடனிருந்து பணியாற்றியவர்களுமாக சேர்ந்து புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் புகழ் உடல் அடங்கிய சந்தன பேழையை அப்படியே பூ போன்று தூக்கி இன்னமும் சிறிது நேரத்தில் அவரை ஒரு கல்லறை நினைவுக்கு சொந்தமாக வைக்கப் போகிறார்கள். சந்தன பேழையில் தானே இந்த சரித்திர மனிதன் சந்தனம் அரைக்க அரைக்க மணக்கிறது. அதை போலத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் சந்தனம் தேய்ந்து தேய்ந்து மணம் தருவதைப் போல தன் வாழ்நாள் முழுவதும் நாட்டில் இருக்கிற லட்சோப லட்சம் ஏழை மக்களுக்காக தேய்ந்த இந்த மனிதன்.
அவருடைய உடலிலிருந்து நமது தேசிய கொடி அகற்றப்படுகிறது. அவரை சுமந்த படுக்கை இருக்கைகள் இப்போது காவலர்களால் அகற்றப்படுகின்றன. பல லட்சோப மக்கள் தங்களது உணர்ச்சி வெள்ளம் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில் ஆங்காங்கே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய புகழ் உடலுக்கு மிக அருகில் அவருடைய அமைச்சரவை சகாக்களைப் போலவே ஆர் எம் வீரப்பன், பாவு சண்முகம், ராஜாராம் போன்ற அவருடைய அமைச்சரவை சகாக்களைப் போலவே சத்யா திரைப்பட அரங்கத்தில் அவர் உடனிருந்து பணியாற்றிய பல ஊழியர்கள் கண்ணீரும் கம்பலையுமாக நிற்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் அவருக்கு உடன் உரைகின்ற காவலனைப் போல ஏவலனைப் போல பணியாற்றிய மகாலிங்கம், மாணிக்கம், அதை போலவே காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் அவர் கூடவே நிற்கிறார்கள். ஏறத்தாழ முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலம் கலை உலகத்து வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையிலும் அவர் உணர்ந்து பணியாற்றியிருக்கிற அமைச்சர் ஆர் எம் வீரப்பன், அதை போலவே தமிழகத்தினுடைய தற்காலிக முதலமைச்சர் நாவலர் நெடுஞ்செழியன், அமைச்சர் எஸ் ராமச்சந்திரன், இப்படி பலரும் சோகம் ததும்ப இறுதியாக தங்களுடைய தலைவனின் அந்த பூமுக தரிசனத்திற்காக காத்து நிற்கிறார்கள். தமிழகத்தினுடைய ஆளுநர் மேதகு கொரானா அவர்கள், இந்தியாவினுடைய மேனாள் குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்கள், ஆந்திராவினுடைய முதல்வர் மாண்புமிகு என் டி ராமராவ் அவர்கள், அதை போலவே நாடாளுமன்ற மக்களவையினுடைய துணைத் தலைவர் மாண்புமிகு தம்பித்துரை அவர்கள், மத்திய அரசின் இணை அமைச்சர் மாண்புமிகு பொத்தேதார் அவர்கள், மத்திய அரசின் உள்துறை அமைச்சர், அதை போலவே மத்திய அரசின் மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நரசிம்மராவ் அவர்கள், அவர்கள் அத்தனை பேரும் அவர்களே ஒரு மனித மலர் வளையத்தைப் போல அந்த கல்லறையை சுற்றி சூழ நின்று கொண்டிருக்கிறார்கள்.
பொன்மனச்செம்மலின் புகழ் உடம்பு சந்தன பேழையில் இருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது கல்லறைக்குள் இறக்கப்படுகிறது. குண்டுகள் முழங்க முழங்க, ஒவ்வொரு முறை குண்டு முழங்குற போதும் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய புகழ் உடம்பு கல்லறைக்குள் இறக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. மனிதகுல வரலாற்றில் எப்போதும் நின்று நிலைபெறத்தக்க ஒரு மாபெரும் அத்தியாயம் இன்று முடிவடைந்து விட்டது. இறுதியாக அவருடைய புகழ் உடம்பு, பொன் உடம்பு இப்போது கல்லறைக்கு சொந்தமாகிவிட்டது. அவருடைய நினைவு நினைவு வரலாற்றுக்கு சொந்தமாகிவிட்டது.
அவருடைய புகழுடம்பு வைக்கப்பட்டிருக்கிற இந்த கல்லறைக்குள் சந்தன கட்டைகள், சந்தன சுருள், அதை போலவே உப்பு, அதை போலவே செங்கற்தூள் இவைகளெல்லாம் வைக்கப்படுகின்றன. சந்தன கட்டைகளை தமிழகத்தினுடைய அமைச்சர்களும் மற்றவர்களும் ஆளுக்கொன்றாக அந்த கல்லறைக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மகத்தான மனிதகுலத்தின் வரலாறு என்றைக்கும் நினைவில் வைக்கத்தக்க ஒரு தலைவனின் அருமையான வாழ்க்கை இன்றைக்கு முடிந்துவிட்டது. எம்ஜிஆர் மரணமடை ஆனாலும் நமது நினைவில், நமது நினைவின் நிழலில் பல்லாயிரம் ஆண்டு காலம் அவர் வாழ்வார்.
கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்துவதிலே இப்பொழுது போலீசார் மிகவும் தீவிரமாக இருக்கிறார்கள். இறுதி சடங்குகள்.
பல லட்சம் பேருக்கு ஒப்பிட்ட ஒரு மகத்தான தலைவனுக்கு இப்போது அவரது புகழ் உடம்பிற்கு அவரை பின்பற்றி வந்தவர்கள் ஒப்பிடுகிறார்கள். சந்தன கட்டைகள், சந்தன சுருள், அதை போலவே உப்பு, அதை போலவே செங்கற்தூள் இவைகளை இறுதியாக இட்டு சந்தன பேழையை அவரை பின்பற்றி வந்தவர்கள் நிரப்புகிறார்கள். மனிதகுல வரலாறு என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு மிக பெரும் வாழ்வு இன்றைக்கு முடிந்திருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்றைக்கு அமரராகி இருக்கிறார். அவருடைய அமைச்சரவை சகாக்கள் இந்த இடத்தை விட்டு போவதற்கும் மனமில்லாமல் அங்கேயே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பார்கள். எந்த மனிதன் வீட்டுக்கு வந்தாலும் அவன் துயரத்தை கேட்பதற்கு முன்பாக கூட நீ சாப்பிட்டாயா என்று கேட்கிற உத்தமமான தலைவன் அவன்தானே நமக்கு உப்பிட்டவன். அப்படிப்பட்ட உன்னத தலைவனுக்கு அவரை பின்பற்றுகிறவர்கள் இப்போது உப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உப்பை தின்று வளர்ந்தவர்கள் நாங்கள். அவருடைய உப்பை நாங்கள் தின்றிருக்க அவருடைய உடம்பில் எப்படி ஒரு நாள் உப்பு ஏறிற்று என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். இன்றைக்கு எங்களுக்கு மீண்டும் புரிகிறது, உத்தமமான ஒரு தலைவன், எங்களுக்கெல்லாம் உப்பிட்ட தலைவன், ஏழை எளிய மக்களுக்கு இந்த நாட்டில் உப்பு இட்டவன், வாழ்க்கையை தந்தவன், ஒளிவிளக்காக திகழ்ந்தவன். அப்படிப்பட்ட மகத்தான தலைவனுடைய சந்தன பேழை கல்லறைக்குள் இப்போது உப்பால் நிரப்பப்படுகிறது. நீங்கள் பூமியின் உப்பாக இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் மீண்டும் அது எதனால் சாரமாக்கப்படும் என்று பைபிளில் ஒரு வரி வரும். இந்த நாளில் அவர் என்றைக்கும் பூமியினுடைய சாரம் வற்றி போகாத உப்பாக இருந்தார். சாகாத வானம் நாம், இமயம் நாம், வாழ்வை பாடும் சங்கீத பறவை நாம், போது பற்றி போகாத பொதியம் நாம், இமயம் நாம் என்றபடி அவர் என்றைக்கும் நம்முடைய நினைவில் வாழ்கிறார். அழித்தெழுத முடியாத அவருடைய புரட்சிகரமான திட்டங்கள் இந்த மண்ணில் இருக்கிற காலம் வரை கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், ஏழை எளியவர்கள் இந்த மண்ணில் கண்ணீரோடும் கவலையோடும் வாழுகிற காலம் வரை எம்ஜிஆர் என்கின்ற அமரரின் நினைவு நம் மத்தியிலே இருக்கும். அவர் என்றைக்கும் நம்மோடு வாழ்வார். சிமெந்தி கலவையாலும் உப்பாலும் பன்னீராலும் வாசனை திரவியங்களாலும் செங்கல் தூளாலும் சந்தன தூளாலும் பச்சரிசியாலும் அவருடைய இந்த கல்லறை இப்பொழுது நிரப்பப்படுகிறது. அதற்கும் அப்பால் பல லட்சம் மக்களின் இதயத்தால் அது எப்போதும் நிறைந்திருக்கிறது. இனி எந்த நிலா காலத்திலும் இங்கே வருகிற மக்களெல்லாம் தென்றல் நடை நடந்து தமிழுக்கு என்றைக்கும் தமிழருக்கும் பாதுகாப்பாக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் அந்த சயன மண்டபத்திற்கு அருகில் சாலமோனுடைய சயன மண்டபத்தைப் போல புரட்சி தலைவர் அமரர் எம்ஜிஆருக்கும் ஒரு பேரிடம், ஒரு நினைவிடம் இன்றைக்கு வாய்த்திருக்கிறது. ஒரு மகத்தான தலைவனுடைய வாழ்க்கை இன்றைக்கு முடிந்ததென்றாலும் உலகத்தில் ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். சில பேர் சாவதற்காகவே வாழ்கிறார்கள், இன்னமும் சில பேர் தான் வாழ்வதற்காகவே சாகிறார்கள். அப்படி வாழ்வதற்காகவே செத்துப்போன மகத்தான தலைவர் அமரர் பொன்மனச்செம்மல், புகழ்வாய்ந்த சரித்திர தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள்.
எத்தனையோ பேர் பிறக்கிறார்கள், ஆனால் குழந்தைகளெல்லாம் நேற்றைக்கும் இன்றைக்கும் சொல்வதை கேட்கிறேன், வாழ்ந்தால் எம்ஜிஆரை போல வாழ வேண்டும் என்று நினைக்கிற அளவிற்கு சாதகத்தை சரித்திரமாக்கி இருக்கிற தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் பாதகங்களை சாதகங்களாக்கி இருக்கிற ஒரு மகத்தான தலைவரை இப்பொழுதுதான் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவரை மரணம் நம்மிடமிருந்து பிரித்தது. மரணம் பிரித்தாலும் நினைவுகள் அழிவதில்லை என்பதை அவருடைய நினைவு இந்த மண்டலத்தில் எப்போதும் இருக்கும். நிலவு தேயலாம், சந்திரன் தேயலாம், வளரலாம். ஆனால் கல்லறைக்கு நாம் கையளித்த இந்த சந்திரன் தேய்கின்ற வளர்கின்ற சந்திரன் அல்ல. என்றைக்கும் நம் நெஞ்சத்து வானத்தில் அப்படியே பயணப்பட்டு கொண்டிருக்கிற சரித்திர நிலவு. இது ஒரு வரலாற்று சந்திரன். பூக்கூடை மேகத்துக்குள் புகுந்து விளையாடுகிற சந்திரனைப் போல ஆண்டுக்கு ஒருமுறை இருமுறை நொம்பலிலே படுப்பதும் நோய்வாய்ப்பட்டு கிடப்பதும் அவருக்கு வழக்கமானது. பேசி பேசி அரசியலில் மாற்றங்களை உருவாக்குகிற மகத்தானவர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் பேச முடியாத நேரத்திலும் கூட தாய்மார்களே என்று தட்டு தடுமாறி பேசுகிற பொழுதிலே கூட லட்சோப லட்சம் தாய்மார்கள் எழுந்து நின்று எங்கள் தங்கமே நீ பேசாதே என்று சொன்ன ஒரு ஒப்பற்ற தலைவர் அவர். தமிழ்நாட்டுக்கு முதல்வராக இருந்தாலும் இந்திய தாயகத்தை மறக்காமல், இந்தியாவினுடைய மக்களை மறக்காமல், நடுவன் ஆட்சிக்கு ஊறு நேரக்கூடாது என்பதற்காக வாழ்நாள் முழுவதும் உழைத்த அந்த ஒப்பற்ற தலைவர், அந்த ஒப்பற்ற தலைவர் இப்பொழுது நினைவாகி இருக்கிறார். ஆமாம், எம்.ஜி.ஆர் என்கிற மனிதர் மறைந்திருக்கிறார். ஆனால் எம்.ஜி.ஆர் என்கிற மகத்தான நினைவு என்றைக்கும் நம் மத்தியிலே வாழும்.
ஒரு மனிதநேயமிக்க மாபெரும் மனிதரின் சகாப்தம் நிறைவு பெறுகிறது. வரலாற்றிலே ஒரு பொன்னேடு இன்றோடு முடிவுறுகிறது. அவர் கட்சி தொண்டர்கள் தங்கள் தலைவனை இழந்து தவிக்கிறார்கள். தமிழகம் தன் தண்ணீரில்லா புதல்வனை இழந்து தமிழ்தாய் அழுகிறாள். தமிழகம் கதறுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக உலகம் ஒரு உன்னதமான ஒளிமயமான ஆன்மநேயத்தோடு மனிதர்களை நேசிக்கின்ற ஒரு மனிதாபிமாக்க மனி மாமகனை இழந்து தவிக்கின்றது. இந்த தவிப்பு இன்னொரு மனிதன் இந்த இடத்தை நிரப்புகிறவரை இருந்து கொண்டே இருக்கும். அது எந்த நாள் என்று உலகமும் தமிழகமும் மனிதாபிமான மக்கள் அனைவரும் ஏங்கிக் கொண்டே இருப்பார்கள்.
இப்பொழுது பொன்னுடல் வைக்கப்பட்டுள்ள அந்த செங்கல் கட்டிடத்தின் மீது பளிங்கு கல்லை பாவிக்கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் மிகுந்த சிரத்தையுடன் அதை உரிய இடத்தில் பதிப்பதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள்.
பளிங்குக்கல்லை அடுத்து சூடம் கொளுத்தப்பட்டு எரிந்து கொண்டுள்ளது.
வெள்ளை பளிங்கு உடலுக்கு கருப்பு பளிங்கு போர்த்தப்பட்டு விட்டது. கற்பூரம் எரிந்து கொண்டே இருக்கிறது. எரிகிற கற்பூரம் அணைந்து போகலாமே தவிர அவரின் நினைவு என்றைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். இது அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ லட்சியங்களில் ஒன்று என்று சொல்ல வேண்டும். இந்த நாட்டு இளைஞர்களும் படித்தவர்களானாலும் படிக்காதவர்களானாலும் என்றைக்கும் நினைவிலே கொள்ள வேண்டிய அருமையான லட்சியங்களை தன்னுடைய திரைப்படத்தால், தனது ஆட்சியால், தான் கண்ட கழகத்தின் மூலமாக இனி எத்தனையோ மேடைகளால் அவர் எழுதி காட்டியவர், தொகுத்து காட்டியவர். அந்த மகத்தான வாழ்வு இன்றைக்கு நிறைந்திருக்கிறது. தமிழகத்தின் அதிகாரத்தில், இந்தியாவினுடைய அதிகாரத்தில் ஒரு மாபெரும் சோக நாடகம் இன்றைக்கு நடந்தேறிவிட்டது. இது ஒரு நீண்ட நாடகத்தின் கடைசி கட்டம் அல்ல, ஆனால் ஒரு துன்பியல் நாடகத்தின் தொடக்க காட்சி என்பதைப் போல அவர் இல்லாத இந்த நிறைவான இடத்திற்கு லட்சோப லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அதை நிரப்புவதற்கு, அவர் இல்லாத இடத்தை நிரப்புவதற்கு அவரால் பயன்பெற்ற, அவரால் பலன் பெற்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒன்றுதான் நமக்கெல்லாம் ஆறுதலாக இருக்கிறது. அவர் இன்றைக்கு கண் வளர்ந்து கொண்டிருக்கிற இதே கடற்கரையில் பாரதத்தினுடைய பிரதமர் மாண்புமிகு ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்லுகிற போது இலங்கை இந்தியர் ஒப்பந்தம் சாத்தியமாகி இருக்காது, எம்ஜிஆர் என்கிற ஒருவர் இல்லாவிட்டால், எம்ஜிஆர் என்கிற மனிதனுடைய உழைப்பு இல்லாவிட்டால் என்று எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக உரைத்தார்கள். எல்லாம் சப்த மண்டலமெல்லாம் அமரர் எம்ஜிஆர் என்பதே நிரம்பி நிற்கிறது. அவர் என்றைக்கும் வாழ்கிறார். வாழ்க எம்ஜிஆர்.